இன்றைய ஆன்மீக தகவல். இன்றைக்கு நாம் ஒரு அருமையான கோவிலை பற்றி பார்க்க இருக்கின்றோம். காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோவில். சாதாரணமாக நாம் விநாயகர் கோவிலுக்கு சென்றால் அங்கே என்ன பிரசாதமாக தருவார்கள்? விபூதி தருவார்கள், குங்குமம் தருவார்கள், சந்தனம் தருவார்கள். இப்படித்தான் விநாயகர் கோவிலிலே பிரசாதம் இருக்கும். ஆனால் இந்த காணிப்பாக்கம் விநாயகர் கோவிலிலே, காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோவிலிலே இந்த பிரசாதமானது வித்தியாசமான பிரசாதம். அப்படி என்ன வித்தியாசமான பிரசாதம் என்று பார்த்தீர்களானால், ஒரே ஒரு உத்ரணி ஜலம், இந்த உத்ரணி ஜலத்தை தான் கொடுப்பார்கள். அந்த உத்ரணி ஜலத்தை வாங்குவதற்கு, அந்த ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணீரை வாங்குவதற்கு கூட்டம் அலைமோதும். ஆந்திராவிலே சித்தூருக்கு அருகிலே உள்ளது காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர். இந்த கோவிலிலே பிரசாதம் ஒரே ஒரு உத்ரணி கிணற்று தண்ணீர். இந்த தண்ணீரை பருகினால் நீண்ட நாள் நோய் நொடிகள் நீங்கும், ஊனம் நீங்கும் என்பது ஐதீகம். ஆகவே இந்த கோவிலிலே இந்த ஒரு உத்ரணி நீரை பெறுவதற்காக கூட்டம் அலைமோதுகின்றது. அப்படி என்ன இந்த கிணற்று தண்ணீருக்கு விசேஷம் என்று பார்த்தால், காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் தோன்றியதே இந்த கிணற்றில்தான். இன்றும் இதே கிணற்றின் மேல்தான் அவர் காட்சி தருகின்றார். அது மட்டுமல்ல, நம்முடைய தமிழகத்திலே இருக்கின்ற திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் போல இந்த காணிப்பாக்கம் விநாயகரை சுற்றி கிணற்று நீர் எப்போதும் ஊறிக்கொண்டே இருக்கின்றது. நம்முடைய ஊர் பிள்ளையார்கள் போல் இவருக்கு பெரிய அலங்காரம் எதுவும் கிடையாது. நீண்ட தும்பிக்கை, பெரிய காது, சிறிய கண்கள் என்றெல்லாம் கிடையாது. கிணற்றிலே எப்படி தானாக சுயம்புவாக தோன்றினாரோ அதே போல எந்த மாறுதலும் இல்லாமல் மொழுக் மொழுக்கென்றிருக்கின்றார் விநாயகர். ஆனால் அவரது சக்திதான் மிக பெரியதாக இருக்கின்றது. தேசம் பூராவும் புஷ்டியாக பரவி இருக்கின்றது அவருடைய சக்தி. பக்தர்கள் இவரை பயபக்தியோடு வணங்குகின்றார்கள். காரணம், காணிப்பாக்கம் விநாயகர் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர் என்று இவரை பற்றி சொல்கின்றார்கள். இந்த தெய்வ சாதாரணமான தெய்வம் அல்ல. இவர் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர். கெட்ட சிந்தனையோடு யாரோனும் வந்தால் அவர்களை தண்டித்து விடுவார் என்கின்றார்கள். யாராவது ஏதாவது விஷயத்திலே பொய் சொன்னால் அவரை தரதரவென இங்கே இழுத்து வந்து விநாயகர் முன்னாடி நிறுத்தி சத்தியம் செய்ய சொல்கின்றார்கள். காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை என்று சொல்ல சொல்கின்றார்கள். அப்படி சொன்னவர் பொய்யாக சொல்லியிருந்தால் இங்கு வந்து சத்தியம் செய்வதற்கு பயப்படுவார்.
பொய்யாக சத்தியம் செய்தால் அவர் மிக கடுமையாக தண்டிக்கப்படுவார். எனவே சத்திய பிரமாணமாக இன்றும் ஆந்திர கிராம பஞ்சாயத்துகளில் வழக்குகள் நடக்கும்போது அந்த வழக்கு யார் மேல் இருக்கின்றதோ அவரை இங்கே அழைத்து வந்து சத்தியம் செய்ய சொல்கின்றார்கள். இன்றும் நடைமுறையிலே இருக்கின்றது. இந்த விநாயகர் பெருமான் முன்னால் யாராவது பொய் சொன்னால் 90 நாட்களுக்குள்ளேயே பொய் சொன்னவர் கடுமையாக தண்டிக்கப்படுவார் என்பது ஐதீகம். அதனால்தான் கேணி பக்கத்தில் காட்சி தரும் இந்த காணிப்பாக்கம் கணபதியை பார்த்தாலே யாருக்கும் பொய் சொல்ல தோன்றாது, பொய் சொல்வதற்கு தைரியம் வராது, உண்மையை தவிர வேறு எதுவும் வார்த்தைகள் வெளியே வராது. இவரை பார்த்தால் உண்மை மட்டுமல்ல, ஊனமுற்றவர்களையும் இந்த விநாயகருக்கு மிகவும் பிடிக்கும். அவர்களின் குறைகளை எல்லாம் தீர்த்து வைப்பதிலே இவருக்கு அலாதி பிரியம். காரணம், இந்த விநாயக பெருமான் முதலிலே காட்சி தந்ததே ஒரு ஊனமுற்ற 3 சகோதரர்களுக்குத்தான். ஊர் பெயர் தோன்றியதும் அதனால்தான். இதோ அந்த கதை. 3 சகோதரர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஊரின் பெயர் விகாரபுரி. இங்கே ஏழை விவசாயிகளான 3 சகோதரர்கள் இருந்தனர். அவர்களிடம் காணி நிலம் மட்டுமே இருந்தது. அது மட்டுமல்ல, மூவருமே ஊனமுற்றவர்கள். ஒருவருக்கு வாய் பேச இயலாது, அடுத்தவருக்கு காது கேட்காது, மூன்றாம் அவருக்கு கண்ணு தெரியாது. இப்படி 3 பேருமே ஊனத்தோடு வாழ்ந்தார்கள். தங்கள் ஊனத்தை பொருட்படுத்தாமல் மூவரும் ஒற்றுமையுடன் விவசாயம் செய்து பிழைத்து வந்தார்கள். கோடை காலத்திலே அவர்கள் நிலத்தில் இருந்த கிணற்றில் நீர் வற்றியதால் அதனை ஆழ்படுத்த முனைந்தார்கள். மண்வெட்டியுடன் கிணற்றில் இறங்கினான் வாய் பேச முடியாதவன். பூமியை தோண்டும் போது ஒரு பாறையின் மீது மண்வெட்டி பட்டு டங் என்று ஓசை கேட்டது. அது மட்டுமல்ல, வெட்டுப்பட்ட இடத்திலிருந்து குபுகுபுவென ரத்தம் பீறிட்டது. அதை கண்டதும் இதுவரை வாய் பேசாதிருந்தவன் ஐயோ ரத்தம் என்று அலறினான். அவன் அலறியது மேலே நின்றிருந்த காது கேட்காதவனுக்கு கேட்டது. பார்த்தீர்களா விநாயகப் பெருமானுடைய திருவிளையாடலை? இவன் கத்தியது மேலே நின்றிருந்த செவிடன், அதாவது காது கேளாதவனுக்கு கேட்டது. அவரும் தன்னுடைய நோயிலிருந்து விடுபட்டு விட்டார். அப்புறம் என்ன, மூவரின் குறைகளும் தீர்ந்து திடீரென தீர்ந்ததை கண்ட கிராம மக்கள் அதிசயித்தனர். கிணற்றுக்குள் இறங்கி பார்த்தால் பாறை உருவிலே அங்கே வரசித்தி விநாயகர் காட்சியளிப்பது கண்டு பரவசப்பட்டார்கள். பக்தியோடு வணங்கினார்கள். இன்றைக்கும் மண்வெட்டி தழும்பு விநாயகர் பெருமானுடைய சிரசிலே இருக்கின்றது என்கின்றார்கள். காணி நிலத்திலே தோன்றியதால் அவர் காணிப்பாக்கம் விநாயகர் என்று பெயரோடு பக்தர்கள் தேங்காய் உடைத்த போது பரவிய இளநீர் ஒரு காணி பரப்பளவு பரவியதால் காணிப்பாக்கம் என்று பெயர் ஏற்பட்டதாகவும் கூறுகின்றார்.
பாரகம் என்றால் நீர் பரவுதல் என்று தெலுங்கிலே அர்த்தம். பாரகம் என்பதே பாக்கமானது. மிகவும் சிறியதாக இருந்த கோவிலை 11ஆம் நூற்றாண்டிலே குலோத்துங்க சோழன் பெரிதாக கட்டி திருப்பணி செய்ததாக வரலாறு. 1336 விஜயநகர மன்னர்களும் இங்கே சிறப்பு வழிபாடு செய்ததாக கூறுகின்றது. கோவிலின் அருகில் பாகுதா நதி காணப்படுகின்றது. அந்த காலத்திலே அரசனுக்கு சொந்தமான மாந்தோட்டம் ஒன்று இங்கே இருந்ததாக சொல்கின்றார்கள். அதிலிருந்த கனிகளை விகிதா என்ற ஒருவன் பறித்து சாப்பிட்டான். வெகுண்ட அரசன் விகிதாவின் இரு கைகளையும் வெட்டிவிட்டான். அறியாமல் செய்த பிழைக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்று துடித்த விகிதா அந்த நதியிலே நீராடி காணிப்பாக்கம் விநாயகரை நோக்கி பாகுதா, அதாவது கையை கொடு என்று வேண்டினான். அவனுக்கு கையும் கிடைத்தது. நதிக்கு பாகுதா என்ற பெயரும் ஏற்பட்டது. காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலை பார்த்ததும் நமக்கு பிள்ளையார்பட்டியின் நினைவு வரும். பிள்ளையார்பட்டி கணபதி போலவே எதிரிலே குளம் அழகாக அமைந்திருக்கின்றது. குளத்தின் நடுவிலே விநாயகர் ஜம்மென்று காற்று வாங்கியபடி அமர்ந்திருக்கின்றார். அலங்காரம் இல்லாத வெண்மை நிற ராஜகோபுரத்தை அடுத்து உள்ளே சென்றால் அலங்காரம் இல்லாமல் சுயம்புவாக காட்சி தரும் காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகரை காணலாம். அவரை சுற்றி ஈரம் கசிந்து கொண்டிருப்பதை எட்டி பார்க்கலாம். அது தண்ணீர் மட்டுமல்ல, அவரது அளவிட முடியாத கருணையும் ஆகும் என்று புரிந்தால் நம்முடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் கசிகின்றது, உள்ளம் உருகுகின்றது, நெஞ்சம் நெகிழ்கின்றது. ஆஞ்சநேயர், நவகிரகங்கள் ஆகியோரும் இங்கே காட்சி தருகின்றார்கள். அருகிலே வேறு இரண்டு கோவில்களும் உள்ளது. ஒன்று மணிகண்டேஸ்வரர் கோவில். இங்கிருந்து ஒரு பாம்பு தினமும் காணிப்பாக்கம் விநாயகரை வணங்கி செல்வதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. மற்றது வரதராஜ சுவாமி ஆலயம். ஜனமேஜயன் என்ற அரசனுக்கு பெருமாளே கனவிலே வந்து கட்ட சொன்ன கோவில் அது. இப்படி அற்புதமான ஸ்தலங்கள் சுற்றி உள்ள இந்த காணிப்பாக்கம் விநாயகரை தரிசித்து நாம் விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுவோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.